நீ அங்கே உட்காந்து, நான் உட்கார மாட்டேன். வண்டி விட்டு நடந்து வந்துடுறேன்.
ஓகே, என்ன மாதிரியான மெசேஜஸ் இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். சில பேர் சயின்ஸ் ஏதோ கேட்ட மாதிரி இருக்குது, ஏதோ சயின்ஸ் கேட்டிருக்கிறீங்க ஏதோ விஷயத்துக்கு. சில பேர் வந்துட்டு உங்களுடைய ஒர்க், என்ன விதமான ஒர்க் இருக்கட்டும், உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் இருக்கட்டும், ஸ்லோவாக நடக்கிறதே இப்போதைக்கு நல்லதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது, யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி. ஓகே, என்ன விதமான மெசேஜஸ் ஃபார் கலெக்டிவ்? பர்ஃபெக்டாக நடக்கணும், ஆனால் ஸ்லோவாக நடந்தாலும் பரவாயில்ல, அப்படி தான் உங்களுடைய தாட் இருக்குது, எல்லாருடைய தாட்டுமே. ஓகே, லைக் அதுதான், ஸ்லோவாக நடந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரக் ஆகிட்டே ஆகிட்டு பண்ண மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஷியூராக அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வேணுன்ற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிறீங்க. உங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, இருந்தாலும் எது எல்லாத்தையுமே நீங்கள் இக்னோர் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நிறைய இமோஷ்னலி, நிறைய வந்துட்டு எனர்ஜி வைஸ் ட்ரைன் ஆகிட்டு இருக்கீங்க. இமோஷ்னலியும் சில பேர் நிறைய விஷயங்களை வந்துட்டு இக்னோர் பண்ணுறீங்க. சில பேர் இமோஷ்னலாக உங்களை வந்துட்டு அப்ரோச் பண்ண நினைக்கலாம். சில விஷயங்களை வந்துட்டு இமோஷ்னலி உங்ககிட்ட இருந்து வேலை வாங்குறதுக்காக சில விஷயங்கள் பண்ணலாம். சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வீக்னஸே வந்துட்டு ஒருத்தவங்க வந்து உங்கள் முன்னாடி கஷ்டப்படுறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க மனசு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இது உங்களுடைய வீக்னஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால இமோஷ்னலி உங்களை வந்துட்டு அப்ரோச் பண்ணணும். சில விஷயங்களை அது மூலிமா அவங்கள வந்து அட்டாக் பண்ணணும். சில விஷயங்கள் உங்களை வந்துட்டு அது மூலிமா அவங்கள வந்துட்டு வழி மாறி நடக்கிற மாதிரி பண்ணணுன்ற மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்ணில் கட்டின கண்ணை கட்டி வச்ச மாதிரி எல்லா விஷயத்தையுமே இக்னோர் பண்ணிவிட்டு, நான் இப்போதைக்கு யாருக்குமே வந்துட்டு எந்த விதத்துலையுமே நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, எனக்கே பல ஹெல்ப் தேவைப்படுது, நான் யார்கிட்டையும் கேட்குறது கிடையாது, யாரும் எனக்கு சப்போர்ட் கிடையாது, யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறது கிடையாது, இப்போதைக்கு நான் என்னை கட் கட்டுப்பாடாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சுற்றி பவுண்ட்ரிஸ் பண்ணிக்கிட்டீங்க. எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணுறீங்க. நீங்கள் எந்த யாருக்கும் எந்த விதத்துலையும் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அந்த இமோஷ்னலி நீங்கள் வந்து ஒருத்தவங்க அந்த மாதிரி கஷ்டப்படுறதை பார்க்கும்போது உங்கள் மனசு வலிச்சாலும் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய இந்த ஹேபிட்டை மாற்றிருக்கிறீங்க, இந்த விஷயத்தை மாற்றிருக்கிறீங்க.
எந்த விதமாக யார் உங்களை என்ன விதத்தில் உங்களை வந்துட்டு எப்படி உங்களை அப்ரோச் பண்ணாலும் சரி, நீங்கள் எல்லார்கிட்டேருந்து விலகி இருக்கிறீங்க. நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறீங்க, உங்களுடைய பாத் போயிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதனால தான் ஒரு பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு லைஃப்பில் வரப்போகுது. உங்களுக்கு பெரிய லெவல் சக்ஸஸ். அதுதான் நீங்கள் பண்ண இந்த விஷயங்கள் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து நிறைய அவங்க என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உங்களை வந்து தனியாக ஒதுக்கி வச்சுக்கிட்டீங்க. நீங்கள் யார் என்ன சூழ்ச்சி பண்ணாலும் அதில் நீங்கள் மாற்றதாக கிடையாது. நீங்கள் உங்களுக்குன்னு நிறைய பவுண்ட்ரிஸ் வச்சுக்கிட்டீங்க. லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை மூவ் ஆன் போய் போயிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கான ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். என்ன விஷயமா நீங்கள் இப்போ வந்துட்டு உங்களை ஒதுக்கி வச்சுட்டு எதுலேயுமே யார் உங்களை எப்படி உங்களை வந்துட்டு அப்ரோச் பண்ணாலும் சரி, எந்த விதத்தில் உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்க வந்தாலும் சரி, நீங்கள் யாருக்கும் எந்த விதமான ஹெல்ப்பும் இப்போதைக்கு பண்ணுறது கிடையாது. நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஒர்க், உங்களுடைய லைஃப் சுச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அது மட்டும்தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் தான் இப்போதைக்கு உங்களுக்கு முக்கியம். அதுக்காக தான் நீங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, சில பேர் உங்களுக்கு வச்ச பேர் சைக்கோவாக இருக்கலாம். சைக்கோ, மைக், மைக்கேல் நேம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். Okay okay third eye chakra, sacral chakra. அதுதான் எந்த விஷயத்துமே நீங்கள் வந்துட்டு பார்க்குறதில்ல. யாருக்கும் எந்த விதத்துலையும் நீங்கள் வந்துட்டு ஒரு உங்களுடைய டைம், எனர்ஜி எதையும் நீங்கள் கொடுக்கறது கிடையாது. யாரும் உங்களை எந்த விதத்துலையும் உங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, நீங்கள் போகிற பாத்தில் உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய தேர்ட் ஐ, உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய உங்களுடைய அந்த கட்ஸ் ஃபீலிங் எல்லாமே வந்துட்டு நீங்கள் எல்லாமே கேட்குறீங்க, நல்ல விதத்தில் கேட்டுட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு குழியிலையும் விழறதா கிடையாது இப்போதைக்கு. இனிமேலும் விழமாட்டீங்க.
சில பேருக்கு சில பேருக்கு வந்துட்டு உங்களை வந்துட்டு சில பேருக்கான மெசேஜ், எல்லாருக்கான மெசேஜ் கிடையாது. நம்பர் செவன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், ட்ரிபிள் செவன் பார்க்குறவங்களா இருக்கலாம் எல்லாருமே. சில பேருக்கு என்ன மெசேஜ் அப்படின்னா, ஒரு ஒரு செக்ஷுவல் டிசையர் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு இங்கே மாட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சுச்சுவேஷனில் சில பேருக்காக மெசேஜ் மாட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கண்டிப்பாக முடியும். சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். சில பேர் அந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு டாக்ஸிக்கான சில பழக்கத்தில் வரணும்னு நினச்சிங்கன்னா வரலாம், வெளியில் வரலாம். நீங்கள் சில பேர் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு உங்ககிட்ட ஒரு டாக்ஸிக் ஒரு ஹேபிட் இருக்கிறதுனால அதை வச்சு உங்களை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது சில பேருக்கு. சரியா? ஆனால் நீங்கள் அதுலேருந்து கண்டிப்பாக வெளியில் வரீங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு பாதையில் போயிட்டுருக்கோம், தப்பான சில விஷயங்களை பண்ணிகிட்ருக்குறோம், இது வந்துட்டு நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு நல்லது கிடையாது. நம்ம இது இப்படியே விட்டோம்னா நம்ம வந்து லைஃப் லாங் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லேயே நம்ம இருக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம இதுலேருந்து வெளியில் வரணும்னு சொல்லி நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. நிறையா ஸ்ட்ரெஸ், நிறைய மென்டலி மென்டலி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. மைண்டுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கான உங்களுக்கான ஒரு ஆன்சர் உங்களுக்கு கிடைக்குது. ஓகே, கண்டிப்பாக இதுலேருந்து வெளில வரீங்க. ஒரு எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் அதுலேருந்து வெளில வரீங்க. நிறைய மைண்டுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் யோசிச்சுட்ருக்கிறீங்க. சில பேருக்கு உங்கள் பாசத்தை காமிச்சு உங்களை வந்துட்டு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாதுன்றதுக்காக உங்களை ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்குது. பாசம் அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு உங்களுக்கு தெரியுது நம்ம இதில் வந்து ஸ்டக் ஆகிட்டு இருக்கிறோம், நம்ம இதுலேருந்து வெளியில் வரணும்னா நம்ம வந்துட்டு அதுக்கான சில விஷயங்கள் நம்ம பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக அதுக்கான என்ன பண்ணணுமோ நீங்கள் கண்டிப்பாக அதுக்காக யோசிச்சுட்டு இருக்கீங்க பண்ணுறதுக்காக. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து வெளில வரீங்க. இந்த சுச்சுவேஷனில் வெளில வந்தால் தான் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சர் உங்களுக்கு இருக்குது. அது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்ன வித மா மாதிரியான சில விஷயங்கள் நீங்கள் யோசித்து வச்சுருக்கீங்க லைஃப்பில், அந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சில பேருக்காக சொல்கிறேன், சேனல் மெசேஜ் ஆகுது, இது யாருக்கு உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. சில பேர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு மைண்ட்லேயே நீங்கள் யோசித்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் நீங்கள் உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்கலாம். அவங்க இருந்தால் கூட உங்களுக்கு எந்த விதமான ஒரு சப்போர்ட் கிடையாது, இத்தனை நாள் வரைக்கும் கிடையாது, இப்போவும் உங்களுக்கு கிடையாது. இப்போ ஏதோ ஒரு பெரிய சுச்சுவேஷன் இருக்குது, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா இது உங்களுக்கான சைன். நீங்கள் கேட்ட சைன் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக எந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் கே கேட்டிருக்கீங்களோ, ஒரு சைன் கேட்டிருக்கீங்களோ, அது கண்டிப்பாக உங்களுக்கு வெளியில் வரும். சாரி, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஓகே பார்க்குறவங்க யாருன்னா ருத்ராட்ச் அந்த மாதிரி மாலா போட்டிருக்கலாம். ருத்ராட்ச் அந்த சீட் வச்சு ருத்ராட்ச், இல்லைன்னா சில பேர் ஒரு லாங் மாலா அந்த மாதிரியும் போட்டிருக்கலாம் ருத்ராட்ச். இல்லை நீங்கள் வாங்குற வாங்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக வாங்கலாம். வாங்குறதா யோசிச்சிருந்தீங்கன்னா வாங்கலாம். ஓகே, நீங்கள் இப்போ என்ன விதமான சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு துணையாக உங்களுடைய கடவுள் கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஒரு கொடை, ஒரு நம்ம வந்து வெயிலுக்காகவும் மழைக்காகவும் ஒரு கொடை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அவங்க உங்களுக்காக ஒரு ஷெல்டர் மாதிரி உங்களுக்கு கா பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வருவீங்க. உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து வெளியே வர்றதுக்கான அந்த ஒரு ஸ்ட்ராங் மைண்டு, ஒரு ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கொடுக்குறாங்க. Three of cups, two of swords reverse, two of swords reverse, three of cups. அதுதான் நீங்கள் இப்போ வந்து த்ரீ ஆஃப் கப்ஸ், நீங்கள் வந்து இந்த செலிப்ரேஷன்ஸ், இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷன்ஸ், ஒரு இதுக்கு நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்காக நீங்கள் பின்வாங்காமல் எப்படி நீங்கள் இப்போ யோசித்து நீங்கள் உங்களோட இன்ட்யூஷன் படி நீங்கள் நடந்துக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
அதுலேருந்து வெளியில் கண்டிப்பாக வருவீங்க. இப்போதைக்கு நீங்கள் வெளியில் வர முடியாத மாதிரி சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். மேன்மேலும் இன்னும் சில விஷயங்கள் ஆட் ஆகிட்டே போகும். உங்களுக்கு லைஃப்பில் கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஷெல்டர் மாதிரி உங்களுடைய கடவுள் உங்களை வந்துட்டு பாதுகாத்துட்ருக்காங்க. அதுக்கான ஸ்ட்ரென்த்தும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு கண்ணில் தெரியும். Twenty four hours to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு ஹெல்ப் இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க விஷயத்துக்கான ஒரு ஆன்சர் உங்களுக்கு கண்டிப்பாக twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, சில பேருக்கு. ஓகேவா? இது நீங்கள் கேட்ட சைன், இதுதான் நீங்கள் கேட்ட சைன். ஓகே, கண்டிப்பாக அந்த விஷயத்துலேருந்து வெளில வரீங்க. Two of swords, two of wands. சுற்றி சில விஷயங்கள் நடக்குதுன்றதுக்காக உங்களை நீங்கள் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க. ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஒரு பெயின் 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 என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப அழுற மாதிரி இருக்குது, ரொம்ப பெயின் இருக்கிற மாதிரி இருக்குது. யாரும் கண்டிப்பாக அந்த விஷயம் சரியாகும். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக வெளில வருவீங்க. டவுட் இல்லை, டவுட் படாதீங்க. கண்டிப்பாக வெளில வருவீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும், எதுவுமே தெரியாது உங்களுக்கு, ஏதோ ஒரு ஹெல்ப் இருக்கிற மாதிரி தெரியாது, என்ன எப்படி நம்ம இதுலேருந்து வெளில வர போகிறோன்ற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளில வரீங்க. ஷுர், ஆணித்தனமான ஷுர். ஓகே, அதனால் மைண்ட் ஃப்ரீயாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, கஷ்டப்படாதீங்க, யோசிக்காதீங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. உங்களுடைய எனிமீஸ், ஹேட்டர்ஸ், உங்களுடைய சிசிடிவி கேமராஸ், உங்கள் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு வயிறு எரியட்டும். ஆனால் உங்களுக்கான ஒரு நியூ லைஃப் கண்டிப்பாக உண்டு. எல்லா விஷயத்துலேருந்தும் கண்டிப்பாக நீங்கள் வெளில வரீங்க. எல்லா விஷயத்துலேருந்தும் நீங்கள் வெளில வரீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது லைஃப்பில். இப்போதைக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் லைஃப்பில் மாறும் உங்களுக்கு. ஓகே, இப்போ எடுத்த முடிவில் ஒரு முடியா முடி இப்போ எடுத்த முடிவில் ஒரு அதுலேயே ஒரு என்ன இது இப்படியாவது மெர்க்குரி ரெட்ரோகிரேட் ஓடிட்டு இருக்கிறா என்ன என்ன இப்போது மெர்க்குரி ரெட்ரோகிரேட் வாய் கொளறு கொளறு கொளறுன்னு கொளறுது. இப்போ எடுத்த டிசிஷன் கரெக்டான டிசிஷன் தான். அதுலேயே ஒரு ஸ்ட்ராங் மைண்டாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றா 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 நடக்கும். Okay okay take care, God bless. Next வீடியோவில் பார்க்கலாம்.